கடவுள் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற அடியார் பெருமக்களோடு இணைந்து முருகனுடைய திருப்புகழ் அமிர்தம் கிடைத்த தலங்களை பயணிப்பதை வாழ்நாள் பாக்கியமாக கருதுகின்றேன். இன்னைக்கு திரு ஏரகத்துல தான் எல்லாரும் இருக்கும். திரு ஏரகத்துல மட்டும் சுமார் நாற்பது திருப்புகழ் கிடைச்சிருக்குங்க. கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா எவ்வளோ நாள் தங்கினாரோ, எவ்வளவு நாட்கள் அந்த முருகனை. ஏன்னா உண்மையாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப பழமையான கோயில்னா அங்கே நமக்கே பற்று வரும். அப்படிதான் அருணகிரியாருக்கு நக்கீரர் கொடுத்த ரொம்ப பழமையான கோயில்னு தெரிஞ்சிடுச்சு. நக்கீரர் ரொம்ப அழகாக பாடுறார் திருமுருகாற்றுப்படையில். வேத கோஷங்கள் கேட்டுட்டே இருக்குமா. ஏன்னா தண்டமேந்தி ஞான கோலத்துல முருகப்பெருமான் இருக்கிறார். இது மலைனா கருங்கல்லானாலா மலை, கட்டுமானம் அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த கட்டுமலையாக இருக்கின்றது இந்த திரு ஏரகம்னு சொல்லக்கூடிய இந்த ஆலயம். இங்க நாற்பது திருப்புகழ் கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற ஜெகமாயை அப்படின்ற திருப்புகழ் கிடைத்தது திரு ஏரகம். அந்த ஜெகமாயையில சொல்றாரு அருணகிரிநாதர், ஓடி வந்து முத்தம் கொடுடா. ஒரு இடத்துல நீ தான் அப்பான்றார், ஒரு இடத்துல நீ தான் அம்மான்றார், ஒரு இடத்துல நீ தான் சர்வமும்ன்றாரு, குருநாதன்றார். ஆனா அதே அருணகிரிநாதர் தான் என்ன சொல்றார், முருகனை பார்த்து முத்தம் குடுடா அப்படின்னு ஒரு குழந்தையாவும் கேட்கிறார். அப்படியே பிள்ளைத்தமிழ் மாதிரி கொஞ்சி பாடிய ஒரு திருப்புகழ்னா அதுதான் ஜெகமாய். சுவாமிமலைக்கு எப்படி நவரத்தின மாலை இருக்கோ சுவாமிமலை பிள்ளைத்தமிழுமே இங்க உண்டு. பலரும் பாடியிருக்கின்றார்கள். இங்க சுவாமிக்கும் அம்பாளுக்கும் தனி இடம் உண்டு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இந்த நாமத்துல ஏதோ கிரவுண்ட் ஃப்ளோர்ல அம்மா அப்பா இருக்க மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல சுவாமி அறுபது படி தாண்டிட்ட அப்புறம் சுவாமி குருநாதனாக இருப்பார். இந்த சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இது வந்து வேற திருப்புகழ் தான். ஆனா அதுல வந்து ஒண்ணு தெளிவாது. ஏன்னா எந்த இடத்துல சிவனார் மனம் குளிர உபதேசம் பண்ணார் முருகன்னா இந்த திரு ஏரகத்துல தான் பண்ணாரு. ஆனா இந்த திரு ஏரகத்தினுடைய அற்புதத்தையும் பெருமையையும் அன்பையும் அருணகிரியாரால மறக்க முடியல. அதனால ஏரகம் திருப்புகழ் இல்லாமலேயே மற்ற தலங்களுக்கு திருப்புகழ் பாடியிருப்பார் இல்லையா, அங்க திரு ஏரகத்தை பத்தி பாடியிருக்கார். சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரத்தை இரு செவிகளில் பகர் செய் குருநாதான்னு பாடியிருக்கார். அப்படின்னா என்ன, இங்க சிவனாருக்கு ரெண்டு காதுல உபதேசம் சொன்னாராம். ஏன்? பொதுவா திருவுருவ படம் திருவுருவ சிலையெல்லாம் பார்க்கும்போது ஒத்த காதுல தானே அவர் சொல்ற மாதிரி இருக்கும். ஏன் ரெண்டு காதுல சொன்னாரு? ஏன்னா சுவாமி வலது செவியில கேட்கிறாராம், அப்படியே உபதேசம் தமிழ்ல வேற சொல்றாராம். இது எப்படி தெரியும்? ஏன்னா சுவாமி முருகன் மூணு பேருக்கு மந்திர உபதேசம் பண்ணியிருக்கார். ஒண்ணு, தெய்வங்களில் சிறந்தவராம் சிவபெருமான் காதில் பிரணவத்தை உபதேசித்தார்.
அடுத்தது முனிவர்களில் சிறந்தவராம் அகத்தியர் காதுகளிலும் இதை உபதேசித்தார். மூன்று, சிறந்த அடியார்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவருக்கு அருணகிரியார் தான் முதல்ல ஞாபகத்துக்கு வருதான். அவர் காதுல சொல்றாராம். என் காதுல சொல்லும் பொழுது இது பாரு, உன்னதான் உனக்கு தான் அந்த குடிலை மந்திரம் பிரணவ உபதேசம்னு பண்ணாரு. அப்ப தமிழ்ல தான் சொன்னாரு. அப்ப இதே தமிழ்ல தானே எனக்கே தமிழ்ல, தமிழ்நாட்டுல வாழ்ந்த எனக்கே தமிழ்ல சொன்னாருன்னா, முதல் சங்கத்தின் தலைவராம் சிவபெருமானுக்கும் தமிழ் சங்க தலைவர் மதுரையில, மூன்றாம் சங்கம் கடைச்சங்கத்தின் தலைவராம் அகத்தியருக்கும் தமிழ்ல தானே சொல்லியிருக்கணும். அதனால அழகு தமிழ்ல தான் முருகன் குடிலை மந்திரத்தை சொல்றார் அப்படின்றத பதிவு பண்றார். இந்த ஒரு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஒரு பாடல்ல தன்னை காதலியாகவும் முருகனை காதலனாகவும் வைத்து கொண்டு பாடுறார். இங்க அழகான உற்சவ கோலம், மூலவர் தனிய ஒரு தனி முருகனாக குரு தானத்துல இருந்தாலும் உற்சவர்ல வள்ளி தெய்வ யானையோட இருக்கக்கூடிய கோலம் ஒண்ணு. அது தவிர வள்ளியோட முருகன் ஒரு வேட வடிவத்துல இருக்கக்கூடிய கோலம் ரொம்ப அழகா இருக்கும். அது இன்னொன்று, அதுவும் இந்த இடத்துல தான் இருக்கு. இப்படி திரு ஏரகம் அப்படின்றது பலருக்குமே சுவாமிநாதன் அப்படின்ற பேர் இருக்கும். பல குடும்பங்களுக்குமே இந்த சுவாமி மலை தான் குலதெய்வமாவே இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர், கும்பகோணத்துலேருந்து திருவையாறு போகிற வழியில் இந்த சுவாமி மலைன்னு இருக்கும். கும்பகோணத்தில் பக்கத்துலேயே தான் இருக்குது. அதனால் இங்கே ஒரு நடுநாயகமாக இருக்கும் முருகப்பெருமானுடைய திருக்கோயிலுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருக்கருகாவூர்னு குழந்தை பாக்கியம் தரக்கூடிய அற்புதமான முல்லைவனநாதர் கோயில், பாபநாசம்ன்ற கோயில், பட்டீஸ்வரம் துர்கை. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வலஞ்சுழி. வலஞ்சுழின்னு நினைக்கும் பொழுதே நம்மளால ரமண மகரிஷியை மறக்கவே முடியாது. இப்படி ரொம்பவே அழகான கோ கோயில்கள் நிரம்பி இருக்கக்கூடிய இடத்துல சுவாமி மலையில முருகப்பெருமான் இருக்கார். இப்ப திருவிடைமருதூருன்ற திருக்கோயிலை பார்த்தோம் இல்லையா, ஏற்கனவே மிகப்பெரிய கொடிய பாவங்களையும் தீர்க்கும் தலம். அங்க இருக்கிற சுவாமி தான் தமிழ்நாடே கோயில். அதுல இருக்கிற மூலஸ்தானம் மகாதேவர். எங்க இருக்கார் மகாலிங்கர்? திருவிடைமருதூர்னா அந்த மகாலிங்கர் அப்படின்ற அந்த மூலவருக்கு ஒரு முருகர் சன்னதி இருக்கணும்ல அந்த கோயிலுக்கு. நம்ம நிலப்பரப்பே கோயில்னா அந்த முருகர் சன்னதியே இந்த சுவாமி மலை தான். அங்க இருக்கக்கூடிய மகாலிங்கருடைய முருகர் சன்னதி எது? சன்னதினா கோயிலுக்குள்ளேயும் இருக்கு. ஆனா நிலப்பரப்புல அப்படி மேல கழுகு பார்வைன்னு பார்த்தோம்னா அதற்கான முருகன் சன்னதியே சுவாமி மலை. அப்படி இருக்கக்கூடிய சுவாமி மலை படைவீடாக நக்கீரரால் கொடுக்கப்பட்டது. அருணகிரிநாதர் பல காலம் வாழ்ந்து நாற்பது பாக்கள் கிடைக்கப்பெற்ற இடம். ஜெகமாயேன்ற ரொம்ப அழகான ஒரு பாடல் கொடுத்த இடம். திருஏரகத்தில் உறைவோனே வாழ்வோனேன்னு வகை வகையா திரு ஏரகத்தை சுவாமி மலையை அருணகிரியார் புகழ்ந்து தள்ளி இருக்கின்றார். அதனால வாழ்க்கையில இங்க வந்து தேன் அபிஷேகம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருளை பெற்று அறுபது படி ஏறி அறுபது படி இறங்கிட்டோன்னு வைங்களேன், படி ஏறி இறங்கினாலே நூத்தி அறுபது படிக்கு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை முருகன் கொடுத்துருவார். அதனால குருநாதன் குழந்தைகளுக்கு மட்டும்தானா குருவா இருந்து ஞானம் தேவை?
நமக்கும் வளர வளர ஞானம் தேவைப்படுதே. பலர்கிட்ட எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்ப்புல பொய்யாகும் பொழுது கோபம் வருது, வெறுப்பு வருது. இப்ப நமக்கும் வாழ்க்கையில கடைசி மூச்சு வரைக்கும் ஞானம் தேவை. அப்படி ஞானத்தை அள்ளித்தரும் திரு ஏரகத்து பெருமான் தமிழ் கடவுள் முருகன் சுவாமி குருநாதனாக இருக்கின்றார். சிவபெருமானே சுவாமி நீதாண்டா, நால சுவாமி நீ அப்படின்னு அவங்க பிள்ளைய அப்படி பெருமையா சொன்ன இடம். நாற்பது திருப்புகழ்ல ஒரு ரெண்டு திருப்புகழாவது பாடுங்க. பல வகையான அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார். இங்கதான் அவர் ரத பந்தம்ன்ற சித்திரக்கவியை அருணகிரியார் பாடியிருக்கார். கும்பகோணத்துல கேட்டார்ல சித்திரக்கவி பாடணும்னு, அந்த அருளை பெற்று இந்த இடத்தில் சித்திரக்கவியும் பாடியுள்ளார். அப்பேற்பட்ட திரு ஏரகத்திற்கு வாருங்கள். ரதபந்தம்லாம் டெய்லியும் சொன்னீங்கன்னா எந்த ஒரு ஆக்சிடென்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகளும் இருக்காது. அப்பேற்பட்ட வலிமை மிக்க சக்தி வாய்ந்த திருப்புகழை பாடி பரவி சுவாமி குருநாதன் அருளினை பெறுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.